அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். கடகராசி நேயர்களே, 1/4/2024 ஏப்ரல் மாதம் கடகராசி. கடகராசின்னு சொன்ன உடனே நண்டினுடைய வடிவத்தை கொண்ட கடகராசி நேயர்கள் எந்த இடத்துலையுமே சாந்த ரூபமாக தெரிந்தாலும் அவர்களோட கோபமா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும், சட்டுன்னு வெளிக்காட்டாம அமைதியான ஒரு சாந்தமான ஒரு ரூபத்துல இருக்கக்கூடியவங்க. இந்த கடகராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த கடகராசி நேயர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகள் இருக்க போதுங்க. அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயும் இணைகிறதுனால கூடுதல் கவனமா இருக்க வேண்டிய மாதமா இது இருக்க போது. அதே போல வருமானம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளையும் சரி, செலவினங்கள்லையும் சரி, குடும்பத்துல ஒரு நபருடைய ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா திடீர் திருப்பங்கள், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. ஸோ இந்த 1/4/2024 ஏப்ரல் மாதம் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். 1/4/2024 ஏப்ரல் மாதம், அதாவது கடகராசி நேயர்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல ராசிநாதன் 6ஆம் இடத்துல கேது சாரத்துல பயணிக்கிறதுனால மாத தொடக்கத்துல இருக்கக்கூடிய முதல் வாரம் மிகுந்த குழப்பமும் மனம் சார்ந்த சோர்வுகளை சந்திக்கக்கூடிய மாதமா இது இருக்க போது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகரமா அமைச்சு கொடுக்கும். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்து நேர் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் விரயங்களை சுட்டி காட்டக்கூடியதும், அதே சமயத்துல கடகராசிக்கு அஷ்டம சனி நடைபெற்றுட்டு இருக்கு. கடந்த மாதம் வரைக்கும் இந்த அஷ்டம சனி நன்மையை செய்யும்னு பேசிட்டு இருந்தோம். இப்போ அந்த ராசிக்குள்ள செவ்வாய் பகவான் போய் உட்கார்றது இந்த காலகட்டம், அதாவது 18ஆம் தேதி வரைக்கும் கடகராசி நேயர்களுக்கு இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பு மிக அதிகமா இருக்கக்கூடியதுனால சனி பகவானுக்கு உண்டான வழிபாடுகளோ இல்லை காக்கைக்கு உணவு அளிக்கிறதோ சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவுகளை 18ஆம் தேதி வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப நபர்களுடைய ஆரோக்கியம், பேச்சுவார்த்தை, அவர்களோட பயணம் இதெல்லாம் கவனமா இருக்கிறத சுட்டி காட்டுதுங்க. ஸோ முதல்ல பேச்சில நிதானத்தையும் விரக்தித்தனத்தை விட அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி பேச்சுக்களை குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும்.
எல்லாரையுமே சொல்லலை, யாருக்கெல்லாம் கடகராசியில சனி தசையோ செவ்வாய் தசையோ நடைபெற்றுட்டு இருக்கோ அவங்களுக்கு தன்னை மீறி பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த கிரக அமைப்பு. கொஞ்சம் நிதானிச்சு போகிறது சிறப்பாக இருக்கும். அதே அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னா வருமானம். இந்த மாதம் வருமானம் வந்து 20ஆம் தேதி வரைக்கும் மத்தியம பலனாக இருக்கும். 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய வருமானத்தில் இருக்க தடைகள் நீங்க போகுது. பொருளாதாரம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% நன்மை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னா பல் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்தில் மூட்டு, ஜாயிண்ட்டு, மஜ்ஜு, எலும்பு தேய்மானம் இது சார்ந்த விஷயங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்கட்டில் ஏறும்போது திடீர்னு ஸ்லிப்பாகி அடிபடுறது, பைக்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு விழுந்து அடிபடுறது. ஸோ அந்த திடீர் கண்டம் சொல்கிற மாதிரி திடீர் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல ப்ரெஷர் இது சார்ந்த விஷயங்கள்ல லோ ப்ரெஷராக இருக்கிறவங்களும் சரி ஹை ப்ரெஷரும் சரி இந்த மாதம் வந்து ஆப்போசிட், லோ ப்ரெஷருக்கு ஹை ப்ரெஷரை காட்டப்போகுது, ஹை ப்ரெஷருக்கு லோவை காட்டப்போகுது. ஸோ நிதானித்து கவனிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையை வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும் புதன் பகவானும் அமர்ந்திருக்காங்க. நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போது. அதே நேரத்தில் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக குரு புதனை பார்க்கறதுனால உங்களோட சுய ஜாதகத்துல குரு சனி சேர்க்கையோ சமசப்தம பார்வையோ இருந்துச்சு அப்படின்னாக்கா திருவிடைமருதூர் போய் பிரம்மஹத்தி தோஷத்துக்கான பரிகாரத்தை செய்யறது, இந்த சாந்தி பூஜை பல தலைமுறை கர்மாவை இந்த மாசம் உங்களுக்கு கழிச்சு கொடுக்குங்க. அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம். 6ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்காரு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பல டென்ஷன்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சாலும் மாதத்துடைய 10ஆம் தேதிக்கு மேல அந்த டென்ஷன்கள் குறைஞ்சு உங்களுடைய உத்தியோகஸ்தானத்துல மீண்டும் உங்களுடைய எனர்ஜியோட செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. இல்லறம், வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, அமைதி காப்பது, மௌனம் காப்பது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானிச்சு செயல்பட வேண்டிய மாதமா இது இருக்க போகுது. ஸோ இந்த 1/4/2024 ஏப்ரல் மாதம் கடகராசி நேயர்களுக்கு மேலும் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க விநாயகரை வழிபாடு செய்யறது, அது உங்க ஜென்ம நட்சத்திரத்துல போய் அவருக்கு வந்து அருகம்புல் அர்ச்சனை செய்யறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் இந்த மாதம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க உங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் வெண்மை நிற வண்ணம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு திடீர் திருப்பங்கள் மிகப்பெரிய வாய்ப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.